அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்ஜே ஜேம்ஸ். இன்றைக்கு என்னென்றால் இன்றைய இன்றைக்கு இந்த கேள்வி பதில் நேரத்தில் உங்களை எல்லாரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னடா இது கேள்வி பதில் நேரம் என்றால் நான் அப்படி ஒன்றை இப்போ உருவாக்கி இருக்கிறேன் என்றால் நிறைய பேர் என்னிடம் கேள்வி கேட்கிறார்கள். கேள்வி கேட்டு பதிலை கேட்கிறார்கள். அப்போ எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் சொல்கின்றேன். அது ஓகே இருந்தால் ஓகே, இல்லை என்றால் அந்த வகையில் இன்றைக்கு யார் என்று சொன்னால் ஒரு மத்திய கிழக்கு நாட்டிலேருந்து ஒருவர் தனது பெயரை குறிப்பிட வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார். ஒரு தம்பி ஒரு ஆள் ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். என்ன கேள்வி என்றால், அண்ணா என்ற பேரை நான் சொல்ல விரும்பலை, சொல்லாதீங்கோ. அதனால் நான் வந்து இப்போ அவருக்கு முப்பது வயது ஆகிறது. அவருக்கு ரெண்டு தங்கச்சிகள் இருந்ததா. அம்மா அப்பா வந்து அப்பா வந்து சின்ன வயதிலே தவறிட்டார். அதனால் அவர் அந்த குடும்ப பொறுப்பை அவரே ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டது. இப்போ படிப்புக்கு கொண்டு தொடர முடியாமல் அவர் மத்திய கிழக்கு நாட்டுக்கு வந்துவிட்டார். வந்து நல்ல வேலை செய்து கஷ்டப்பட்டு, மத்திய கிழக்கு நாடுகளில் வேலை என்றால் தெரியும், அந்த வெயிலுக்குள்ளே கஷ்டப்பட்டு வேலை செய்து அவர் ரெண்டு தங்கைகளுக்கும் திருமணம் முடித்து வைத்து விட்டாராம். வீடும் ஒன்று கட்டி விட்டாராம். அவர் தாய்க்கு தேவையான நகைகள் எல்லாம் செய்து கொடுத்துருக்காராம். சூப்பர் தம்பி, வாழ்த்துக்களடா, நல்ல விஷயம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கொடுத்துட்டார். இப்போ அவருடைய கேள்வி எனக்கு என்றால், அவருடைய அம்மா வந்து அவருக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கிறார் கல்யாணத்துக்கு. அப்போது அவர் சொல்லியிருக்கிறார் என்றால், அம்மா இவ்வளோ நாளும் நான் தங்கச்சிக்காகவும் உங்களுக்காகவும் உங்களை எல்லாம் ஒரு நல்ல தரத்துக்கு கொண்டு வரதுக்காகவும் உழைச்சேன். என்னிட்ட கையில் காசுகள் இல்லை. இப்போ ஒரு ரெண்டு வருஷம் நான் உழைக்க போகிறேன். உழைச்சி பணத்தை எல்லாம் சேமித்து கொண்டு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு கல்யாணத்துக்கு நான் ரெடி அம்மான்னு சொல்ல, தாயும் அதுக்கு சம்மதம் செய்து செய்து தெரிவித்து ஓகேன்ட்டு இருந்துக்கிறேன். அப்போ அந்த பொண்ணு கூட ரெடியாக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் எனது அம்மா இறந்து விட்டார். எவ்வளோ பெரிய ஒரு துன்பம் பார்த்தீங்களா? அப்போ அந்த அம்மா இறந்த உடனே அந்த தம்பி என்ன சொல்லியிருக்காருண்டா, யாருக்காக நான் இந்த நாட்டுக்கு வந்தேனோ, யாரை சந்தோஷமாக வச்சிருக்க நான் இங்கே வந்தேனோ, யாருக்காக நான் இந்த கஷ்டமெல்லாம் தாங்கினேனோ, அவரே இல்லை என்று சொல்கிறப்போ எனக்கு ரொம்ப மனமா மனம் உடைஞ்சு போச்சண்ணா. ஆனால் அந்த ரெண்டு வருஷம் இன்னும் அவர் இருந்து வேலை செய்கிறதுக்காக அக்ரி பண்ணினபடியால் அவரால் ஊருக்கு போக முடியவில்லை. தன்னால் ஊருக்கு போக முடியவில்லை அண்ணா. அதனால் அம்மாவுடைய கடைசி முகத்தை என்னால் பார்க்க முடியலை. அது இந்த குற்ற உணர்வு தனக்குள்ளே குத்தி கொண்டே இருக்குது. என் அம்மாவை நான் கஷ்டப்பட்டு அம்மாவை பார்த்த அம்மாவை நான் போய் கடைசியில் பார்க்க முடியா போச்சே என்று கவலையாக இருக்கேன்னா. அதனால் எனக்கு நிம்மதியாக சாப்பிட முடியலை, தூங்க முடியலை, என்னால் எதுவுமே செய்ய முடியலை அண்ணா. எனக்கு ஆறுதலாக ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்கோ என்று கேள்வி கேட்டிருக்கார்.
இது இந்த பிரச்சனை வந்து இந்த வெளிநாடுகளில் வேலைக்கு வந்திருக்கிற அத்தனை பேருக்கும், குடும்பங்களை பிரிஞ்சு, தாய் தந்தையரை பிரிஞ்சு, காதலன் காதலியை பிரிஞ்சு, இப்படி பிரிஞ்சு வந்திருக்கிறவர்களுக்கு நடக்க போ நடக்கின்ற ஒரு சம்பவமாகவே, கவலைக்குரிய சம்பவமாகவே இது இருக்கிறது. அந்த வகையில் தம்பி முதல்ல உங்களுக்கு வணக்கண்டா. பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறீங்க. நீங்கள் ஒரு நல்ல புள்ளி என்பது எனக்கு ரொம்ப திட்டவட்டமாக தெரிகிறது. குடும்பத்துக்காக ஒரு தந்தையின் ஸ்தானத்தில் இருந்து தாங்கி சுமைகள் எல்லாம் ஆசைகள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி உன் தங்கைகள் ரெண்டையும் கரை சேர்த்தாய், தாயின் ஆசையை நிறைவேற்றினாய், வீடு கட்டினாய். இவ்வளவு ஒரு விஷயத்தை நீ இவ்வளவு மனதில் ஒரு திட்டம் இருந்து தான் இதெல்லாம் செய்திருப்ப. உண்மையில் வாழ்த்துக்களடா தம்பி. முதல்ல உனக்கு நான் ஹேட்ஸ் ஆஃப். இந்த காலத்தில் நீ இப்படி இருந்துக்கிறேன். மற்றது அம்மா இறந்துட்டான்ட்டு நீ கவலைப்படாத. கவலை வரும். ஒரு அண்ணனாக இருந்து நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேள். உனது அம்மா உன்னையே நினைத்து உன்னையே நினை ஏங்கி ஏங்கி இப்போ ஊருக்கெல்லாம் உன்னை பற்றி சொல்லியிருப்பா, இந்த மகன் தான் காரணம், இதுக்கெல்லாம் மகன் தான் காரணம் எல்லாம் அவ்வளோ பெருமையாக சொல்லியிருப்பா. உன் நினைவிலே இருந்த ஒருவர் உனது அன்னை இன்று இறந்து விட்டார் என்றால் அவரது உடல் தானடா இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் அடுத்த நொடியே அவர் உன்னிடம் வந்திருப்பார். அவரது ஆன்மா உன்னை தேடியே வந்திருக்கும். நீ நிச்சயமாக அண்ணன் நான் சொல்லுறேன், அனுமான்சியமாக அவரது அவரது உணர்வுகளை, அவரது உருவமையோ அல்லது ஏதோ ஒரு இடத்தில் நீ உன்னருகில் காணுவாய், நிச்சயமாக காணுவாய் என்ற அந்த அனுபவம் எனக்கு கூட இருக்கிறது. என் அன்னையும் இதே போலதான் நான் இங்கே இருக்கும் வெளிநாட்டில் இருக்கும்போது உயிர் பிரிந்தார். ஆனால் அவருடைய சில விஷயங்களை இந்த உணரக்கூடியதாகவே இருந்தது. அவர் உடலை தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததை ஒழிய உணர்வுகளாலும் அவரது ஆத்மா உன்னை சுற்றியபடி தான் இருக்கும். உன்னை பற்றிய ஏக்கங்களோடு தான் அது தவித்துக் கொண்டிருக்கும். நீ என்ன செய் என்று சொன்னால், நீ அம்மாவின் ஆசை என்ன? உன்னை திருமணம் பண்ணி பார்க்க வேண்டும் என்பது தானே. முதலில் நீ ஊருக்கு சென்று பணத்தை சேமி, கவலைப்படாதே. ஊருக்கு போய் அம்மா காட்டி அதே பெண்ணை நீ திருமணம் செய்து வாழ்ந்து நீ அம்மாவின் சந்தோஷத்தை முதலில் நிறைவேற்று. ஏனென்று சொன்னால் நீ உனக்கு ஒன்றும் ஆசை நிறைவேறவில்லையே என்று அந்த ஆன்மா, உன் அன்னையின் ஆன்மா இறந்த பின்பும் வருந்துமடா. அதனால் தான் சொல்கிறேன், நீ அவரது ஆசையை முதலில் நிறைவேற்று. முடிந்தால் அந்த உனது குழந்தைக்கு அன்னையின் பேரை அம்மாவின் பேர் நிலைநாட்டு. அது உன்னுடைய விருப்பம். நீ பெற்றோர்களின் எந்த பிள்ளை பெற்றோரின் ஆசை நிறைவேற்றி அவர்களது நிலையை நிலை இருப்பை நிலைநிறுத்துகிறதோ அந்த பிள்ளை தாண்டா உண்மையான ஒரு பிள்ளை. அந்த வகையில் உன்னை நினைத்தான் எனக்கு பெருமையாக இருக்கிறது. இப்பொழுது நீ அன்னையின் ஆசையை நிறைவேற்று. அவர் சொன்னது போலே எல்லாம் செய். நீ வாழ், மகிழ்ச்சியாக வாழ். உன் அன்னை ஆத்மா நிச்சயமாக பெருமை கொள்ளும், மகிழ்ச்சிப்படும், ஆத்மாவும் சாந்தி அடையும். இதாண்டா உண்மை. கவலைப்படாதே. நான் இது எல்லாருக்கும் நடக்கின்ற ஒரு விடயம்தான். நீ அன்னையை தெய்வமாக பார்த்துக்கொள், வணங்கு.
அன்னையை நீ தெய்வமாக வணங்கி உன் கடமையை செய்து கொள். உன்னோடு அன்னை எப்பொழுதும் கலந்தே இருப்பார். கவலை கொள்ளாதே. நன்றி.